நடைபெற்று முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான YSR Congress கட்சி படுதோல்வியை சந்தித்தது. குறிப்பாக மாநிலத்தில் பிரபலமாக வலம் வந்த அமைச்சரும் நடிகையுமான ரோஜா தனது சொந்த தொகுதியான நகரியில் படும் தோல்வியை சந்தித்தார். இந்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணைவதாக தகவல்கள் வெளியான நிலையில் அது குறித்து அவரே விளக்கம் ஒன்றையும் அளித்துள்ளார். 1990களில் தமிழகம் மட்டுமல்லாது தெலுங்கு, கன்னட திரையுலகில் கனவு கன்னியாக வலம் வந்தவர் நடிகை ரோஜா. இயக்குனர் RK செல்வமணியை திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆன நிலையில் பின்னர் சின்னத்திரை, வெள்ளித்திரையில் அவ்வப்போது தலைக்காட்டியும் வந்தார். இந்நிலையில்தான் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஆந்திராவின் ஜெகன்மோகன் ரெட்டியின் YSR Congress கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு கட்சிக்காக தீவிர பிரச்சாரமும் மேற்கொண்டார். குறிப்பாக டெல்லியில் அவரது போராட்டம் பலரையும் கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் அவருக்கு நகரி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டு வெற்றியும் பெற்றார். ஜெகன்மோகன் ரெட்டியின் அமைச்சரவையில் நடிகை ரோஜாவுக்கு முக்கிய துறை ஒதுக்கப்படலாம் எனவும் அல்லது அவர் துணை முதலமைச்சராக நியமிக்கப்படலாம் எனவும் தகவல்கள் வெளியான நிலையில் அப்போது ரோஜாவுக்கு அமைச்சர் வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இதனால் நகரி தொகுதி எம்எல்ஏவாக இருந்த ரோஜா பெரிதும் அதிர்ச்சிக்கு ஆளான போதிலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தொடர்ந்து கட்சி மற்றும் அதன் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டவும் தொடங்கினார். ஜெகன்மோகன் ரெட்டி உடன் அவர் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் சுமூகமாகவே நடந்து கொண்ட நிலையில் 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஆந்திரா மாநில அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்ட போது அவருக்கு அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டது. அப்போது இருந்து மிகவும் பிஸியான அரசியல்வாதியாக இருந்தாலும் அவ்வப்போது தமிழகம் வந்து ஊடகங்களை சந்தித்து பேசி வந்தார். இந்த நிலையில் தான் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலோடு ஆந்திரா மாநில சட்டசபைக்கும் தேர்தல் நடத்தப்பட்டது. தேர்தல் முடிவுகளின்படி YSR Congress கட்சி படுதோல்வியை சந்தித்த நிலையில் தெலுங்கு தேசத்தின் சந்திரபாபு நாயுடு மீண்டும் ஆட்சியை பிடித்தார். குறிப்பாக ஜெகன்மோகன் ரெட்டியின் முக்கிய அமைச்சரவையில் பலரும் தேர்தலில் மண்ணை கவ்வினர். குறிப்பாக சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த ரோஜா தான் ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்ற நகரி தொகுதியில் படுதோல்வியை சந்தித்தார். ரோஜாவை எதிர்த்து போட்டியிட்ட பானு பிரகாஷ் என்பவர் சுமார் 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தனது சொந்த தொகுதியில் கட்சித் தலைவர்கள் தனக்கு எதிராக வேலை செய்வதாக ரோஜா புகார் ஒன்றையும் கூறியிருந்தார். அதே நேரத்தில் தொகுதிக்குள் வரவில்லை, மக்களை சந்திக்கவில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகளை ரோஜா மீது வைக்கப்பட்டது அவரது தோல்விக்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களாக நடிகை ரோஜா விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் மருமகள் என தன்னை கூறி வரும் ரோஜா தமிழக அரசியலில் ஈடுபடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டுகிறது. ரோஜா மட்டுமல்லாது மேலும் சில நடிகர் நடிகைகள், முன்னாள் IAS, IPS அதிகாரிகள், வேறு கட்சிகளில் இருக்கும் பிரபலங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொள்ள இருப்பதாகவும் பல்வேறு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையப்போவதாக வரும் தகவல் உண்மையில்லை என ரோஜா விளக்கம் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக பிரபல நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், தமிழக வெற்றிக் கழகத்தில் தான் இணையப் போவதாக ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சி பொய் பிரச்சாரம் செய்து வருகிறது. ஏன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய வேண்டும்? விஜயுடன் அவ்வளவாக எனக்கு பழக்கமில்லை. நடிகர் சிரஞ்சீவி பிரஜா ராஜ்யம் என்ற கட்சியை தொடங்கிய போது கூட நான் சேரவில்லை. YSR Congress கட்சியில் தான் நான் இருப்பேன். வேறு எந்த கட்சியிலும் சேரப்போவதில்லை. விஜய் கட்சியில் சேர வேண்டும் என்ற அவசியமும் எனக்கு இல்லை எனவும் விளக்கம் அளித்துள்ளார். இதன் மூலம் நடிகர் ரோஜா தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார் என்ற வதந்திக்கு அவராலேயே முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.